சாலையில் எச்சில் துப்பினால் அதனை அவரே சுத்தம் செய்ய வேண்டும் என்று பூனே மாநகராட்சி உத்தரவிட்டிருக்கு. பூனே மாநகரை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மாநகராட்சி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருது. அதில் ஒன்றாக பொது இடத்திலும் சாலையில் செல்லும் போதும் எச்சில் துப்பும் பழக்கம் கொண்டவர்கள் இனி அவ்வாறு துப்பினால் அவர்களே அந்த எச்சிலை துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பூனே மாநகராட்சி அமல்படுத்தியிருக்கு. அதில் முதல் கட்டமாக பிப்பேவாடி வார்டில் செயல்படுத்தப்பட்டிருக்கு. பின்னர் இதற்கு நல்ல வரவேற்பு மற்றும் பலன் கிடைத்ததை அடுத்து மற்ற 15 வார்டிலும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி சாலைகள், சுவர்கள், நடைபாதை என எந்த இடத்திலாவது எச்சில் துப்பினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். அல்லது அவர்களையே மாநகராட்சி ஊழியர்களிடமிருந்து துடைப்பதை வாங்கி சுத்தம் செய்ய வலியுறுத்தப்படும். இதை அமல்படுத்தப்பட்ட முதல் நாளில் மட்டும் சுமார் 20 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அபராதம் கட்ட மறுத்தால் அந்த இடத்திலேயே அவர்கள் கையில் துடைப்பம் கொடுத்து சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த முறையின் மூலம் மக்கள் நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிக்க செய்கின்றனர். மேலும் பூனே மாநகரத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்கின்றனர் என்கிறார்கள் அதிகாரிகள். இந்த ஆண்டு வெளியான சுத்தமான நகரங்கள் பட்டியலில் இந்தோர் முதல் இடத்தையும் பூனே 10வது இடத்தையும் பிடிச்சிருக்கு.